முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் திரிபுவன தல திருப்புகழ் தநு நுதல் என துவங்குகிறது. முதல் எழுத்தையே சம்ஸ்கிருத எழுத்தாகத்தான் படிக்க வேண்டும். தனு என்றால் வில் என்று பொருளிலே பாடியிருக்கிறார். தனு என்று வல்லின தகரத்தை உபயோகித்தால் அது உடலை குறிக்கும் சம்ஸ்கிருத சொல்லாகும். பாடலையும் பொருளையும் கேட்டு திரிபுவனத்தல பெருமையை நோக்கி இறுதியில் வள்ளல் பெருமானின் சிவநேச வெண்பா பாடல் எண் 2 விளக்கத்தை பார்ப்போம். முருகா சரணம்.
தனு நுதல் வெயர்வெழ விழி குழி தரவழி சத்திக்கச் சில தித்திக்கப்படும் அன்பு பேசி. தனு நுதல் வெயர்வெழ விழி குழி தரவழி சத்திக்கச் சில தித்திக்கப்படும் அன்பு பேசி. தழுவிய மகளிர் முகிழ் முலையுறமிசை தைக்க சர்க்கரை கைக்கப்பட்டன தொண்டையூரல். தழுவிய மகளிர் முகிழ் முலையுறமிசை தைக்க சர்க்கரை கைக்கப்பட்டன தொண்டையூரல். கனவிலும் நுகர்தரு கலவியின் வலையிட கட்டுப்பட்டுயர் தட்டு பட்டழுகின்றதோ தான். கனவிலும் நுகர்தரு கலவியின் வலையிட கட்டுப்பட்டுயர் தட்டு பட்டழுகின்றதோ தான். கதி பெற விதியில் மதியிலி உனதிரு கச்சுற்ற சிறு செச்சை பத்ம பதம் பெறேனோ. கதி பெற விதியிலி மதியிலி உனதிரு கச்சுற்ற சிறு செச்சை பத்ம பதம் பெறேனோ. முனைமலி குலிசை தன் மிருகமத புலகித முத்த சித்திரதனத்து கிச்சித அம்புராசி. முனைமலி குலிசை தன் மிருகமத புலகித முத்த சித்திரதனத்து கிச்சித அம்புராசி. முறையிட முது நிசிச்சர திரள் முதுகிட முட்ட பொட்டெழ வெட்டி குத்து மடங்கல் வீரா. முறையிட முது நிசிச்சர திரள் முதுகிட முட்ட பொட்டெழ வெட்டி குத்து மடங்கல் வீரா. அனுபவ அழி தரும் நிகழ்தரும் ஒரு பொருள் அப்ப கப்படி ஒப்பித்தர்ச்சனை கொண்ட நாதா. அனுபவ அழிதரும் நிகழ்தரும் ஒரு பொருள் அப்பர் கப்படி ஒப்பித்தர்ச்சனை கொண்ட நாதா. அகிலமும் அழியினும் நிலை பெரு திரிபுவனத்து பொற்பொரு சித்தி சித்தர்கள் தம்பிரானே. அகிலமும் அழியினும் நிலை பெரு திரிபுவனத்து பொற்பொரு சித்தி சித்தர்கள் தம்பிரானே. கதி பெற விதியிலி மதியிலி உனதிரு கச்சுற்ற சிறு செச்சை பத்ம பதம் பெறேனோ. அகிலமும் அழியினும் நிலை பெரு திரிபுவனத்து பொற்பொரு சித்தி சித்தர்கள் தம்பிரானே.
திரிபுவனம் முருகவேள் ஒருமுகமும் நான்கு கரங்களுடன் தேவியர் இருவரும் சூழ நின்ற திருக்கோலத்தில் விளங்குகின்றார். தனு நுதல் வேயர்வெழ விழி குழிதர வளை சப்திக்க சில தித்திக்கப்படும் அன்பு பேசி தழுவிய மகளிர்தம் மகிழ் முலை உரமிசை தைக்க சர்க்கரை கைக்கப்பட்டன தொண்டை ஊரல் கனவிலும் நுகர்திரு கலவியின் வலை இடை கட்டுப்பட்டு உயிர் தட்டுப்பட்டு அழிகின்றதோதான். இனிமையான அன்பு வார்த்தைகள் பேசி அணைக்கும் விலை மகளிரின் வலையில் சிக்கிக்கொண்டு உயிர் மாட்டிக்கொண்டு அழிகின்றதுதான் என் தலைவிதியா? கதி பெற விதியிலி மதியிலி, நல்ல பேறு அடைவதற்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லாதவன், செய்ய தகுந்தவை தகாதவை இவற்றை ஆராயும் மதிநுட்பம் இல்லாதவன். உனது இரு கச்சுற்ற சிறு செச்சை பத்ம பதம் பெறேனோ? உனது இரண்டு கால் பட்டுகை தரித்த சிறிய வெட்சி தாமரை அணிந்துள்ள திருவடிகளைப் பெறுவேனோ? முனைமலி குலிசை தன் மிருகமத புலகித, கூர்மி மிகுந்த வஜ்ராயுதம் ஏந்தும் இந்திரன் மகள் தேவசேனியின் கஸ்தூரி பூசப்பட்டு புலகிதம் கொண்டதும் முத்தச்சித்திர தனத்துக்கு இச்சித்த முத்துமாலை அணிய பெற்றதும் அழகிய கொங்கைகளின் மேல் விருப்பம் வைத்தவனே. கழைமுத்துமாலை பாடலில் சொல்லுவார், செழுமுத்து மார்பின் அமுத தெய்வானே என்று. அம்புராசி முறையிட முது நிசிச்சரர் திரள் முதுகிட கடல் கதிரி ஓலமிட பழமையான அசுரர் கூட்டம் பின்வாங்கி ஓடவும் முட்டப் பொட்டெழ வெட்டி குத்து மடங்கல் வீரா, முழுவதும் தூளாகவும் வெட்டி குத்திய சிங்கம் போன்ற வீரனே. அனுபவம் அள்ளி தரு நிகழ் தரும் ஒரு பொருள், ஞான அனுபவத்தை அள்ளித் தர வல்லதும் நிலையாய் விளங்குவதுமான ஒப்பற்ற பிரணவப் பொருளை அப்பர்க்கு அப்படி ஒப்பித்து அர்ச்சனை கொண்ட நாதா.
உலகத்தந்தை சிவனாருக்கு அந்த அருமையான வகையில் உபதேசித்து அவரது பூஜையை பெற்ற குருநாதனே, அகிலமும் அழியினும் நிலை பெறு, எல்லாம் அழியும் சர்வ சங்கார காலத்திலும் தான் அழியாது நிலை பெற்றிருக்கும் திரிபுவனத்து பொற்புரு சித்தி சித்தர்கள் தம் பிரானே, திரிபுவனத்தில் வியக்கத்தக்க அஷ்டமா சித்திகளில் வல்லவர்களான சித்தர்களுக்கெல்லாம் தலைவனே, உனது இரண்டு கால் பட்டிகை தரித்த சிறிய வெட்சி தாமரை அணிந்துள்ள திருவடிகளைப் பெறுவேனோ?
திருப்புகழ் பாடலை கேட்டோம். தலப்பெருமையை பார்ப்போம். திரிபுவனம் கம்பகரேஸ்வரர் கோவில் கும்பகோணம் அருகில் திரிபுவனம் என்ற சிற்றூரிலே அமைந்துள்ள சிவன் கோவில். இது ஒரு தேவார வைப்பு தலம். கும்பகோணம் அருகே மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் அமைந்திருக்கிறது. பெரிய திருச்சுற்றுடன் அமைந்துள்ள இந்த கோவிலின் கருவறை சற்று உயர்ந்த தளத்தில் இருக்கிறது. கருவறையின் வெளியே திருச்சுற்றில் அழகான ஓவியங்களும் சிற்பங்களும் காணப்படுகின்றன. இக்கோவிலின் உள்மண்டபத்தில் அமைந்துள்ள தூண்கள் தாராசுரம் கோயிலில் உள்ளதை போன்று வேலைப்பாடுகள் உள்ளன. நமக்கு தெரியும் பிரகலாதன் சரித்திரம். ஒரு முன்னோட்டம் பார்த்து தொடருவோம். அந்த பக்தனின் தந்தை ஹிரண்யன் என்ற அசுரன் தேவர், மனிதர், விலங்கு முதலிய யாவராலும் எத்தகைய ஆயுதத்தாலும் பகல் இரவு என்ற இரு வேளைகளிலும் சாகாத வரத்தை தவமியற்றி பெறுகிறார். மமதையின் உச்சத்திலே தானே கடவுள் என்று அறிவித்து மீறுவோரை கொல்கிறார். அகந்தையின் உச்சத்திலே தன்னை கடவுளாக ஏற்க மறுத்த மகனையே கொல்ல பல்வேறு முயற்சிகள் செய்கிறான். பலிக்கவில்லை. ஆத்திரத்தின் உச்சத்தில் மகனிடம், நீ வணங்கும் நாராயணன் எங்கிருக்கிறான், அவனை காட்டு, உன் கண்முன் அவனை கொன்று நானே கடவுள் என்று உனக்கு நிரூபிக்கிறேன் என்கிறார். பிரகலாதன் நிதானமாக, நாராயணன் எங்கும் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார் என்றார். ஆத்திரத்தோடு அருகில் இருந்த தூணை காட்டி, அவன் எங்கும் இருக்கும் தெய்வம் என்றால் இந்த தூணிலிருந்து வெளிவரட்டும் என எட்டி உதைக்க, சிங்கத்தின் தலையும் மனித உடலும் கொண்ட உருவமாய் நரசிம்மர் தோன்றி ஹிரண்யன் குடலை கீறி அவனை அழிக்கிறார். அழித்த பின்பும் ஆத்திரம் தீரவில்லை. அனைவரும் சிவனிடம் காப்பாற்றும்படி முறையிடுகிறார்கள். 8 கால்கள், 4 கைகள், 2 இறக்கைகள், கூர்மையான நகங்கள், பற்கள், யாழி முகம் ஒருங்கிணைந்து தோற்றமாய் சரபேஸ்வரர் தோன்றுகிறார். பாதி உருவம் அகோர பறவை, மீதி உருவம் அகோர விலங்கு. சரபேஸ்வரரை கண்ட நரசிம்மருக்கு கோபம் நீங்கி பயம் வந்தது. சிவனை தாக்க விழைகிறார். அப்பொழுது சிவனின் தீண்டலில் சினம் தணிந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் திருமால். அனைவருக்கும் ஏற்பட்ட கம்பத்தினை நடுக்கத்தினை தீர்த்ததால் சிவன் கம்பகரேஸ்வரர், நடுக்கம் தவிர்த்த பெருமான் என திருப்பெயர் பெறுகிறார். சரப பறவையாய் தோன்றியதால் சரபேஸ்வரர் என்ற பெயர் உருவானதாக கூறுகிறது புராண கதைகள். இந்த கோயில் மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பெற்றது. மூலஸ்தானத்தில் எழுந்தருளிக்கும் இறைவனின் திருப்பெயர் ஸ்ரீ கம்பகரேஸ்வரர், தமிழில் நடுக்கம் தீர்த்த பெருமான். திரிபுவன ஈஸ்வரமுடையாக தேவர் என்பது இக்கோயிலில் கல்வெட்டுகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கும் திருப்பெயர். இத்தலத்து அம்பாளுக்கு ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி என்று பெயர் வழங்குகிறது.
இங்குள்ள சரபேஸ்வரர் சன்னதி மிகவும் சிறப்பு பெற்றதாகும். சரபேஸ்வரர் தனி சன்னதியிலே இருக்கிறார். சோழர் கால கட்டிடக்கலைக்கு உதாரணமாக இந்த ஆலயத்தையும், தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தையும், தாராசுரம் ஐராவதீஸ்வரர் ஆலயத்தையும், கங்கைகொண்ட சோழபுரம் ஆலயத்தையும் குறிப்பிடுகிறார்கள். இக்கோவிலின் விமான அமைப்பு மேற்கண்ட கோவில்களில் உள்ள விமானங்களைப் போலவே அமைந்திருக்கிறது. தலப்பெருமையை பார்த்த நாம் வள்ளல் பெருமானின் சிவநேச வெண்பா இரண்டாம் பாடலின் விளக்கத்தை பார்த்து நிறைவு செய்வோம். வீருடையாய் வேலுடையாய் விண்முடையாய் வெற்புடையாய் நீருடையாய் நேயர்கள் தம் நெஞ்சுடையாய் கூறு முதல்வா ஓராறு முகவா முக்கண்ணன் புதல்வா நின் தாளின் புகழ். கூறு முதல்வா ஓராறு முகவா முக்கண்ணன் புதல்வா நின் தாளின் புகழ். வீருடையாய் தனிச்சிறப்புடையவனே, வேல் உடையாய் வேற்படை உடையவனே, விண் உடையாய் விண்ணுலகை உடையவனே, வெற்புடையாய் மலைகளை இடமாக கொண்டவனே, நீர் உடையாய் நெற்றியில் திருநீர் உடையவனே, நேயர்கள் தம் நெஞ்சுடையாய் அன்பர்களின் நெஞ்சினை கோவிலாக கொள்பவனே, கூறு முதல்வா ஞானமுறைக்கும் முதல்வனே, ஓர் ஆறு முகவா ஆறு முகங்களை உடையவரே, முக்கண் புதல்வா மூன்று கண் கொண்ட சிவனார் மகனே, நின் தாழ் என் புகழ் நின் திருவடி எமக்கு புகலிடம். வீறு என்றால் பிரிதொன்றற்கும் இல்லாத சிறப்பு. சிவனுக்கு சூலாயுதமும் திருமாலுக்கு சக்கரமும் போல முருகனுக்கு வேல்படையாதல் பற்றி வேலுடையாய் என்றும், குறிஞ்சி நிலத்துக்குரிய பூண்டமையில் வெற்புடையாய் என்றும் விளம்புகிறார். தேவர் சேனாதிபதியாய் அவர் வாழும் மண்ணுலகை காத்துள்வது கொண்டு வெண்முடையாய் என உரைக்கிறார். அருள் குருவாய் ஞானமருளும் பெருமான் ஆதலின் அதற்கு அடையாளமாக நீரணியும் நீர்மையை விதந்து நீருடையாய் எனவும், அன்புடையார் மனமே கோயிலாக கொள்ளும் அருள் நலம் பற்றி நேயர்கள் தம் நெஞ்சுடையாய் எனவும் இயம்புகிறார். ஞான நூல்கள் முருகனை முதல்வன் என கூறுதலால் கூறும் முதல்வா என உரைக்கின்றார். முகம் ஆறுடையவன் என்பதும் அம்முகங்கள் சிவனது நெற்றிக்கண்ணில் பிறந்த தீப்பொறி ஆறின் உருவமாம் என்பதும் நினைந்து ஆறுமுகவா முக்கண்ணன் புதல்வா என்று மொழிகின்றார். எடுத்த பணிக்கு இடையூறு உண்டாகாமல் காத்தல் வேண்டும் என்பார். நின் தாழ் எம் புகழ் என உரைக்கின்றார். நூல் இடுக்க நின்று இனிது முடியும் பொருட்டு கடவுளை வாழ்த்தும் மரபு பற்றி முதல் இரண்டு பாட்டாலும் முறையே விநாயகரையும் சுப்பிரமணியரும் துதிக்கின்றார். இறைவனை பரவி வழிபடும் இடத்து வேண்டுமெனவற்றை நினைத்தல் வேண்டியிருக்கிறது. நினைந்து செய்கின்ற எந்த செயலும் நற்பயன் தருகிறது. மறதி கேட்டை விளைவிக்கிறது. நினைக்கிற கருவி மரம், அது மக்களால் செய்து கொள்ளப்படுவதில்லை, இறைவன் படைத்தருளியது. மாயை என்ற அறிவில்லாத ஒன்றிலிருந்து அது படைக்கப்பட்டது என்பர். தன் இயல்பில் அறிவில்லாததால் தானே ஒன்றையும் செய்தலின்றி செய்விக்கச் செய்யும் இயல்பினதாக உள்ளது.
மனத்தின் கண் நிகழும் நிறைவு மறதிகளுக்கு காரணம் யாதாகலாம் என எண்ணிய வள்ளலார் இறைவனது திருவருள் இயக்கம் என தெளிந்து நினைப்பித்தால் நினைக்கின்றேன், மறப்பித்தால் மறக்கின்றேன் என்று தெரிவித்துக் கொள்கின்றார். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்.